Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு sweet ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அது மைதா வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நான் ஒரு 200 கிராம் மைதா எடுத்துக்கிறேங்க. அதாவது ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இதை ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கப்பில் தான் நான் மைதா எடுத்தேன். அதே கப்பில் நம்ம 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. மேல் மாவுன்றதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. பார்த்திங்கன்னா இது நான் பால் எடுத்துருக்குறேங்க. காய்ச்சி ஆறின பால் இது. இது பார்த்திங்கன்னா நான் பாலில் செய்கிறேன். நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லைன்னா தண்ணியில் கூட நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம போலிக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தளர்வாக பிசையணும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து சமைக்கிற எண்ணெய் தாங்க லைட்டாக சேர்த்து அது மேலே தடவி விட்டுடலாம். மாவும் காயாது. அதுக்கப்புறம் நம்ம திரட்டி எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வளவளப்பு தரும். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த மாவு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ தேவையான அதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, இதில் பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், கொஞ்சம் பிஸ்தா எடுத்துருக்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த ட்ரை ஃப்ரூட் இருக்குதோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெறும் முந்திரி திராட்சையும் வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ என்கிட்ட இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். அதனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நெய் காஞ்சிடுது. இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த தேங்காவில் இருக்கிற அந்த ஈரப்பதம் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துட்டால் போதும். இதிலே ஒரு 3 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பாதாம் முந்திரிலாம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, இது நல்லா சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் இது சப்போஸ் உங்கள்கிட்ட பாதாம் முந்திரி இல்லைன்னா நீங்கள் வெறும் தேங்காய் வச்சு கூட பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நான் வெல்லம் சேர்க்குறேன், நீங்கள் வேணும்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்குறேங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுறேங்க.
ஏன்னா சூடாக இருந்ததுன்னா அந்த வெல்லம் வந்து உருக ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த சூட்லேயே நம்ம அந்த தேங்காய் கூட நம்ம கலந்து விட்டுடணுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலக்கும்போது உங்களுக்கு அந்த கரையவே இல்லை பாருங்கள். வெல்லம் கரையில, ஆனால் கலந்துருது. அந்த தேங்காய் கூட ஒன்றோட ஒன்றா கலந்துருது. அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு 10 நிமிஷம் ஆயிடுத்துங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே பாருங்கள், ரவை போட்டதால முன்னாடி நம்ம தளரோம் ரொம்ப பிசைஞ்சோம். இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு டைட்டாகிடுது. இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்குங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் வந்து ஒட்டும். அதனால் வந்து கொஞ்சமாக கையில் எண்ணெய் வச்சுக்கலாங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கின்னு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் தடவை வந்து நம்மளுக்கு ஒட்டலை. இந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எந்த கட்டையில் உருட்டு போகிறோமோ அதே கட்டையிலையும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ நம்ம மாவு போட்டு உருட்டலாம், ஆனால் வந்து மேலே வந்து கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. அதேமாதிரி உருட்டுற கட்டையிலையும் நம்ம எண்ணெய் தடவிக்கலாங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம உருட்டணுன்றது கிடையாதுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துட்டு மாவை நம்ம எண்ணெய்லாம் வச்சுருக்கிறதுனால கையாலே நம்ம அழகாக தட்டி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திரட்டுறதுக்கு இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வச்சுருக்கிற பூரணத்தை இதில் வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பூரணத்தை நடுவில் வைங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. திரும்பவும் இந்த பக்கம் ஒரு மடிப்பு மடிச்சிட்டிங்கன்னா ஒரு பை மாதிரி ஆகிடும். இது பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த எண்ணெயில் இந்த பூரணம் வந்து வெளியில் வராதுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதே தாங்க. இப்போ மொத்தமாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை திருப்பி போட்டுட்டு லைட்டாக உங்களுக்கு தட்டி விட்டிங்கன்னா கரெக்டாக சமமாக ஆகிடும். பப்ஸு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. பொரித்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுக்கணுங்க. ஏன்னா நம்ம உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது நல்லா உள்ளே வரைக்கும் வேகணும். பாருங்கள், பூரணம் வந்து பிரியவே இல்லை. நம்ம பை ஷேப்பில் பண்ணோம் இல்லைங்களா, அதில் பிரியவே இல்லை. அவ்வளோதாங்க. நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனது எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு சிரப்பு ரெடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நான் இதை போட்டு எடுக்க போகிறேன். பை சான்ஸ் உங்களுக்கு சிரப்பில் போட்டு சாப்பிட பிடிக்கலனா இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதை வந்து இப்போ நான் இப்போ சிரப்பு ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அது மேலே நான் போட போகிறேன். இப்போ அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாகு பதம் இதுக்கு எதுவும் கிடையாதுங்க. இப்போ நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் செய்வோம் இல்லைங்களா, அதை மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்து நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ சர்க்கரை கரையிட்டோங்க. கொதித்து ரெடி ஆகிற டைமில் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. பால் எதுக்கு சேர்க்குறேன்னா அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு எடுத்துருங்க. நம்ம பொங்கி வரும்போதே பாருங்கள், அந்த அழுக்கு தனியாக திரண்டு வருது பாருங்கள். இப்போ அந்த அழுக்கு எடுத்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிசு பிசுன்னு இருந்தால் போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் கொஞ்சமாக அந்த சர்க்கரை பாவில் கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் ஏன் விடுறோன்னா அந்த sweet மேலே கொஞ்சம் மினுமினுப்பாக இருக்கும் பாருங்கள். அதனால் இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விட்டாலும் விடுங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த ஸ்வீட்டை வந்து இதில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஊறணுன்றதெல்லாம் இல்லைங்க. உள்ளே நம்ம sweet போட்டு வெல்லம் போட்டு செஞ்சுருக்கிறோம் இல்லைங்களா, லைட்டாக இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறது சர்க்கரை பாவில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.